அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட பிரமுகர்கள் மற்றும் தொண்டர்கள் உட்பட 250 பேர் மீது மாவட்டத்தினுடைய காவல்துறை நிர்வாகம் என்பது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். ஏன் இந்த வழக்கு, என்ன நடந்தது என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழகம் எங்கும் முதல் பட்டு மாவட்டத்தை தேர்ந்தெடுத்து அந்த மாவட்டத்திற்கு மிகப்பெரிய பொதுக்குழு கூட்டத்தை நடத்தி ஒரு பெரும் எழுச்சியை இந்த மண்ணிலே உருவாக்க வேண்டும் என்பதற்காக அந்த மாவட்டத்திற்கான தேதிகளை ஒத்திவைத்து ஒதுக்கியும் கொடுத்து அனைத்து பொதுக்குழுவுமே வந்து மிக பெரிய அளவுல ஒரு எழுச்சியை உருவாக்கி சிறப்பான முறையில் உரையாற்றிட்டு வரார். அந்த அடிப்படையில் தான் கடலூர் ஒருங்கிணைந்த பொதுக்குழு கூட்டம் என்பது கடலூர் மாவட்டத்தில் கடலூர் நகரில் நடக்குது. இதற்கு ஏராளமான பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் வந்தாங்க. காவல்துறை கிட்ட முறையாக அனுமதி வாங்கி எந்த இடத்துல எந்த மண்டபம் எந்த பகுதி எவ்வளோ நேரம் யார் யார் வராங்க எத்தனை பேர் வராங்க எத்தனை வாகனம் வருது எவ்வளோ பேர் கலந்துப்பாங்கன்னு சொல்லிட்டு ஓவரால் லிஸ்ட்டை மாவட்டத்தினுடைய செயலாளர்கள் நிர்வாகிகள் எல்லாமே ஒன்றிணைந்து காவல்துறை கிட்ட கொடுத்து முறையாக அனுமதியும் பெற்று தான் இந்த ஒருங்கிணைந்த கூட்டத்தை நடத்துறாங்க. அப்ப காவல்துறை என்ன செய்திருக்கணும்? இப்போ ஒரு 10,000 பேர் சொல்றாங்களா, எதுக்கும் கூடுதலாகவே ஒரு 5,000 பேர் நம்ம கணக்கு வச்சுப்போம். அந்த இடத்துல டிராஃபிக் இஷ்யூஸ் வரக்கூடாது, அண்ட் then social issues எதுவுமே வரக்கூடாது, எல்என்டோ இஷ்யூஸ் எதுவும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு காவல்துறையினுடைய அதிகாரிகள் தான் முழுமையான பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். ஆனா இங்க கூட்டம் அதிகமாக கூடினார்கள், போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தினார்கள்னு சொல்லிட்டு காவல்துறையினர் மாவட்ட செயலர் மாவட்ட பொறுப்பாளர்கள் தொண்டர்கள் உட்பட 250 பேர் மீது வழக்கு போட்டிருக்கிறாங்க. ஒரு முதலமைச்சர் ஒரு ரோட்ல இருந்து ஒரு ரோட்டை கிராஸ் பண்ண போறாருன்னா அந்த ரோடு எப்படி இருக்கும்? கிளீனா இருக்கும், எவர் கிளீனா இருக்கும். ஒரு கொசு பறந்ததுன்னா கூட தெரியும் கொசு பறக்குதுன்னு. ஒரு முதலமைச்சர் நாள்தோறும் போகக்கூடிய இடங்கள்ல இந்த மாதிரி பாதுகாப்பை நீங்க கொடுக்குறீங்க முதலமைச்சர்னு. அதே போல ஒரு கட்சியினுடைய தலைவர் வராரு, நாங்க ஆல்ரெடி இன்டிமேட் பண்ணிடுறோம், தகவலும் சொல்லிடுறாங்க கட்சியினுடைய நிர்வாகிகள், இவ்வளவு பேர் வருவாங்கங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு. அப்புறம் எப்படி நாங்க வந்து அந்த இடத்துல கூட்ட நெரிசலை உருவாக்குறோம்னு நீங்க சொல்றீங்க? அப்ப காவல்துறையினுடைய உளவுத்துறை என்ன பண்ணுது? காவல்துறை எஸ்பிசிடிஸ் இருக்கிறாங்க, சிஐடிஸ் இருக்கிறாங்க, அவங்களாம் என்ன பண்றாங்க? அப்ப என்ன தகவல் அவங்களாம் கொடுக்குறாங்கன்றது பெரும் கேள்வியா எழுதுல. ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு பாமகவினர் மீது வழக்கு போட வேண்டும் என்கிற அராஜக போக்கு காவல்துறை இடத்துல மிகப்பெரிய அளவுல இருக்குது. இப்ப நாங்க கேட்கிறோம், ப்ரீவியஸா இதற்கு முன்பாக நிறைய கட்சிகள் அங்க கூட்டம் போட்டிருக்கிறாங்க, அவர்கள் மீதெல்லாம் காவல்துறை வழக்கு போட்டிருக்குதுன்னு சொல்லிட்டு அதை வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா? நடு ரோட்ல குழி தோண்டி அங்க நடுறான் குடிய. இப்ப அண்மையில இதே கடலூர்ல நடந்தது, அவங்களுக்கெல்லாம் எத்தனை பேர் மீது வழக்கு போட்டுருன்னு காவல்துறை சொல்ல முடியுமா? முடியாது. காவல்துறைக்கு இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை கண்டாலே ஆகாதுன்றது தெள்ளந்தெளிவாக தெரியுது. இந்த வழக்கை சட்ட ரீதியாக நாங்கள் சந்திப்போம்னு சொல்லிட்டு பாமகனுடைய தலைமை சொல்லியிருக்கிறாங்க. காவல்துறை காவல்துறையாக நடந்து கொள்ள வேண்டும், அனைவருக்கும் சமமாக அனைவருக்கும் உகந்தவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். அதை விடுத்து ஒருதலை பட்சமாக ஒரு கட்சியை சார்ந்தவருக்கு ஒரு செயல்பாடும் மற்றொரு கட்சியை சார்ந்தவருக்கு மற்றொரு செயல்பாடும் என்கிற இந்த போக்கினை கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.